கிறிஸ்து இயேசுவில் என் அன்புக்குரியவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை நம்மை ஒரு கன்னியைப் போல சிக்க வைக்காதபடி விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள் என்று இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்த அந்த அழைப்பை, அந்த எச்சரிப்பை, அந்த எக்கால தொனியை தியானித்து நாம் இந்த சீரீஸில் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அன்பானவர்களே, நாம் ஜெபிக்க செல்லும் பொழுது, கடவுளோடு உறவாட செல்லும் பொழுது எப்படிப்பட்ட ஒரு மனநிலையோடு நாம் போய்கொண்டிருக்கிறோம், ஆனால் நாம் எப்படிப்பட்ட ஒரு மனநிலையோடு அவரை அணுக வேண்டும் என்பதை குறித்து இந்த குறிப்பிட்ட தொடர்களில் நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அன்பானவர்களே, நாம் பேச போகின்ற, நாம் உறவாடப் போகின்ற அப் அந்த கடவுள் யார், யாரிடத்துல நம்ம ஜெபிக்க போகிறோம் என்கிற அந்த உணர்வு, முதலாவது அந்த அறிவு நமக்கு இருக்க வேண்டும். அப்போ தான் நம்ம என்ன ஜெபிக்கிறோம், யார்கிட்ட ஜெபிக்கிறோம், அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய திராணி என்ன என்பது எதுவுமே தெரியாமல் நாம் ஏதோ ஓகே இங்கே ஏதோ இடத்துல இருக்கிறார், ஒரு காற்றை குத்துவது போல நம்முடைய ஜெபத்தை பொதுவாய் சொல்லிவிட்டு வருவதற்கு அவர் ஏதோ உயிரற்றவர் அல்ல, ஏதோ ஒரு விளங்கி கொள்ள முடியாதவரும் அல்ல. இந்த விவிலியம் முழுவதும் தன்னை அவர் வெளிப்படுத்தி இருக்கின்றார். பழைய ஏற்பாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா அவர் நேரடியாய் மக்களோடு பேசினது, தான் கொடுத்த கட்டளைகள் அத்தனையின் வழியாக தான் எதை விரும்புகிறேன், தான் தான் இந்த அண்ட சராசரங்களையும் படைத்தவர், தனக்கு ஒவ்வொருவரும் அஞ்சி நடக்க வேண்டும், அது அவர்களுக்கு நலமானது என்பதை அவர் கட்டளைகளின் வாயிலாக, இறைவாக்கினர்கள் வாயிலாக அவர் எடுத்துரைத்தார். ஆனால் புதிய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா தான் யார் என்பது, தான் எப்படிப்பட்டவர் என்பதை தன்னுடைய ஒரே மகனையே நமக்காக கொடுத்து அவருடைய வார்த்தைகளின் வழியாக, அவருடைய வாழ்க்கையின் வழியாக, எல்லாவற்றுக்கும் வழி மேலாக அவருடைய பாடுகள், மரணம், உயிர்த்தெழுதலின் வழியாக தன்னை அவர் வெளிப்படுத்தியிருக்கின்றார். என்னை காண்கிறவன் என் தந்தையை காண்கிறான் என்று இயேசு கிறிஸ்து சொல்லும்படியாக தன்னை முற்றிலுமான அந்த அன்பின் சொரூபத்தை அவர் இயேசு கிறிஸ்து வழியாக நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். I am approachable என்று சொல்லி அவர் அவ்வளவாய் நம்மை தன்னோடு இணைத்து கொள்ள அந்த ஒரு இயேசு கிறிஸ்து என்னும் பாலத்தை நமக்கு கொடுத்து எவ்வளவாய் நமக்காக அவர் ஏங்குகின்றார், நம்முடைய ஆவிக்காக அவர் ஏங்குகிறார் என்பதை அவர் தெளிவாக விளக்கியிருக்கின்றார். அதற்கான வழிதான் இயேசு கிறிஸ்து என்பதை அவர் தெள்ள தெளிவாய் நமக்கு விளக்கியிருக்கின்றார். அதனால் நமக்கு நேரம் இல்லை, அதை குறித்து அறிஞ்சு கொள்ள நேரம் இல்லை. நம்ம இந்த உலகத்திலே எவ்வளோ விதமான ஆசீர்வாதங்களை தேடுவதற்கு எத்தனையோ நேரத்தை செலவழிக்கிறோம். பணத்துக்காக, அந்த பணத்தை சம்பாதிப்பதற்காக, அந்த பணத்தை சேமிப்பதற்காக, அந்த பணத்தை பெருக்குவதற்காக, பெருக்கி நான் பெரிய ஆளாக போகிறேன்னு நினச்சி ஏமாந்து போவதற்காக எத்தனை நேரத்தை நம்ம செலவழிக்கிறோம். வாழ்க்கையில் ஆரோக்கியத்தை இழக்கிறோம், சந்தோஷத்தை இழக்கிறோம், ஃபேமிலிஸை பிரிஞ்சிருக்கிறோம், பிள்ளைகளை இழக்கின்றோம், அன்பு உறவுகளை இழக்கிறோம். இது எல்லாத்தையும் மெட்டீரியல் பெனிஃபிட்ஸ்க்காக இழக்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக நம்மை படைத்த கடவுளை இழந்து கொண்டிருக்கிறோம். டைம் இல்லை, டைம் இல்லை.
என்று சொல்லிட்டு ஏதோ பிளா பிளா பிளான்னு ஏதோ ஒரு ஜெபம் சொல்கிறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு கடமைக்காக அப்படி ஜெபிக்கக்கூடியவர்கள் ஆக நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் கடவுள் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது ஒரு அன்புறவு. தான் யார் என்பதை அறிந்து இந்த பிள்ளைகள் அச்ச நடுக்கத்தோடு, அதோட கூட அன்போடு, தன்னை பற்றிய அறிவோடு, இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கிடைத்த அந்த மீட்பின் நிச்சயத்தோடு, இயேசு கிறிஸ்துவின் அந்த பாலத்தின் வழியாக என்னோடு கூட என் பிள்ளைகள் உறவாடி நான் வைத்திருக்கிற அந்த உரிமை பேற்றிலே பிள்ளைகள் பங்கு பெற வேண்டும் என்று சொல்லி அவர் அந்த ஜெபம் என்கிற ஒரு அன்புறவை நமக்கு கொடையாக கொடுத்திருக்கின்றார். He is approachable. நம்ம அவரை அவரோடு உறவு கொள்ள முடியும். ஆனால் நாம தான் அதை உறவாக இல்லாமல் வெறும் ஒரு வார்த்தையாக எவ்வளோ நேரம் கூட நம்ம எத்தனையோ ஜெபமாலை சொல்லுவோம், எத்தனையோ இறை வார்த்தையை கடகடகடன்னு சொல்லிட்டு போவோம், ஏதோ எனக்கு இது வேணும் எனக்கு இது வேணும்னு விஷ் லிஸ்ட் மாதிரி நிறைய போட்டுட்டு போயிடுவோம். ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு? அவர் அங்கே எதிர்த்தாப்புல தானே இருக்கிறாரு. நீ என்னை என்னை நோக்கி மன்றாடு, நான் உனக்கு செவி கொடுப்பேன் என்று சொல்கிற அந்த உயிருள்ள கடவுள் எனக்கு முன்னாடி இருக்கிறார், அவர்கிட்ட தான் நான் பேசுகிறேன், அவரோடு உறவு கொள்கிறேனா என்கிற ஒரு சிந்தனைக்குள்ளாக நடத்தி செல்லத்தான் நாங்கள் உங்களோடு பேசிக்கொண்டிருக்கிறோம். இந்த நாளில் அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்துக்குள்ளே இந்த இரவில் நீங்கள் கடந்து போங்க. போய் அமைதியாக ஒரு த டைம் எடுத்து உட்காருங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இதோ வந்து நிற்கிறப்பா, நான் உங்கள் சொந்த பிள்ளை, உங்கள் ரத்தத்தையே கொடுத்தவர், உங்கள் மகனே கொடுத்தவர், எல்லாவற்றையும் எனக்காய் செய்தவர் என்று ஜெபத்தை கேட்க நீர் வந்திருக்கிறீர், நன்றி அப்பா, உம்மை ஆராதிக்கிறேன் என்று சொல்லி நம்பிக்கையோடு உங்கள் வாழ்க்கை அவரிடத்துல சொல்லுங்கள். உங்கள் அன்பை அவருக்கு சொல்லுங்கள். I love you என்று சொல்லுங்கள். ஆண்டவரே என்னோடு உறவாடுங்க என்று சொல்லுங்கள். ஆண்டவர் உங்களோடு உறவாடுவார். அந்த அனுபவத்தில் கடந்து செல்லுங்கள். God bless you.